அகில இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அற்புத திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழகத்தில் மட்டும். அதை தந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர், அதை பல்கலைக்கழகத்தில் செய்யக்கூடியவர் நம்முடைய ஆழ்வார் ஐயா. தம்பிமார்கள் கேட்டார்கள், மகளிர்களுக்கு ஆயிரம், பெண்களுக்கு ஆயிரம், எனக்கு இல்லையா அண்ணா என்று கேட்டார்கள். முதலமைச்சர் சொன்னார், உனக்கும் உண்டு என்று. தமிழ் புதல்வன் திட்டத்தில் மூணு லட்சம் பேருக்கு மேலாக அள்ளி கொடுப்பது, வலது கைக்கு தெரியாமல் இடது கைக்கு தருவது, வருபவரை மதிப்பது, கல்வியாளர்களை உருவாக்குவது, உறுதியாக இருப்பது, அடக்குமுறைக்கு உள்ளானாலும் இன்னும் உறுதியாக இருப்பது, தலைவர்களிடத்தில் பழகுவது, பண்போடு இருப்பது, பாசம் காட்டுவது என்று நான் அறிந்தவரை ஒரு மனிதனை நான் பல்கலைக்கழகமாக பார்க்கிறேன் என்று சொன்னால் அதிலும் முதலிடம் ஆழ்வார், ஆழ்வார், ஆழ்வார் என்பது நாம் அறிந்து கொள்ளுகிற பாடம். அந்த வகையில் ஒரு இனிய விழா வந்திருக்கிறோம். பட்டம் பெற வந்திருக்கிறோம். நேற்று வரை மாணவ மாணவியர், இன்று முதல் பட்டதாரிகள். அகில இந்தியாவில் உயர்கல்வி இருபத்தி எட்டு சதவீதம். அகில இந்தியாவில் உயர்கல்வி இருபத்தி எட்டு சதவீதம். ஆனால் இந்தியாவில் தமிழ்நாடு உயர்கல்வி நாற்பத்தி எட்டு சதவீதம் என்று சொன்னால் உயர்ந்து நிற்கிறது தமிழ்நாடு, தமிழ்நாடு, தமிழ்நாடு. அதற்கு கட்டியமைத்தது யார்? அதற்கு அடிப்படை வசதிகளை உருவாக்கி தந்தது யார்? இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். நீ முதல் பட்டதாரியா? உன் வீட்டில் யாரும் படிக்கவில்லையா? உனக்கு கல்லூரியில் நிச்சயம் இடம் உண்டு என சொல்லி அரசாங்க மதிப்பெண் ஐந்து மார்க்குகளை வழங்கி அனைத்து கல்வி செலவையும் அனைத்து கல்வி செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்த மாநிலம் தமிழ்நாடு. அறிவித்த தலைவர் நினைவில் வாழ்கிற டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அடிப்படை அதுவல்லவா? நீ கிராமப்புறத்திலிருந்து வருகிறாயா? பதினைந்து சதவிகித இடஒதுக்கீடு. முதல் பட்டதாரியா? அதிக மதிப்பெண் வழங்கப்படும். முதல் முதலில் வருகிற அந்த அன்பு செல்வங்கள், மாணவ செல்வங்கள், துவக்க காலத்தில் நுழைவுத் தேர்வு இருந்தது. நுழைவுத் தேர்வு உயர்கல்விக்கு ஒரு முட்டுக்கட்டை உணர்ந்ததால் கலைஞர் முதலமைச்சராக இருந்த போது நுழைவுத் தேர்வை அடியோடு ரத்து செய்தார். ஆண்டிற்கு நுழைவுத் தேர்வு இருந்த பொழுது மாணவர் சேர்க்கை இருபத்தி ஐயாயிரம். நுழைவுத் தேர்வை ரத்து செய்த பிறகு மாணவர் சேர்க்கை பொறியியல் கல்லூரியில் எழுபத்தி ஏழாயிரம் என்று சொன்னால் முட்டுக்கட்டையை நீக்கினோம், உயர்கல்வியில் உயர்ந்த இடத்தில் பிடித்தோம். அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுவார், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், பீகார், ஒரிசா என்று போட்டி போட வேண்டாம். உன்னுடைய போட்டி தமிழ்நாட்டு மாணவருடைய போட்டி, தமிழ் மாணவருடைய போட்டி உலக அரங்கில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் முதல்வர், அதை செய்து முடிக்கிறார். பாரத் பல்கலைக்கழகத்துடைய ஆழ்வார் என்று சொன்னால் அரசு வேறு, பாரத் பல்கலைக்கழகம் வேறு என்று எண்ணாத ஒரு ஆழ்வாரை நாம் தலைவராக பெற்றிருக்கிறோம். பாராட்ட வேண்டும், வாழ்த்திட வேண்டும். இன்றைக்கு ஒவ்வொரு மாணவனும் தனித்திறனோடு இருக்க வேண்டும். ஏதோ வந்தோம், கல்லூரியில் சேர்ந்தோம், பட்டங்களை பெற்றோம், போட்டோ எடுத்தோம், கோட்டை மாட்டினோம், வீட்டுக்கு சென்றோம் என்று எண்ணாமல் தனித்திறன், ஸ்கில் பவர் இது வேண்டும் என்பதற்காக அற்புதமான திட்டம்தான் முதலமைச்சர் கனவு திட்டம், நான் முதல்வன் என்ற திட்டம். அன்பு செல்வங்களே, அகில இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அற்புத திட்டம் நான் முதல்வன் திட்டம். தமிழகத்தில் மட்டும் அதை தந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர், அதை பல்கலைக்கழகத்தில் செய்யக்கூடியவர் நம்முடைய ஆழ்வார் ஐயா. இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் நான் முதல்வன் திட்டத்தில் பலனடைந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு லட்சம் பேருக்கு மேலாக வேலைக்கு சென்றிருக்கிறார்கள், சுய தொழில் பார்க்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை பெண்கள், கூலி உழைப்பாளி பெண்கள் பாதியோடு படிப்பை முடித்து விடலாம், வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை, படித்து என்ன செய்ய போகிறாய், வீட்டு வேலைக்கு போ, இல்லை என்றால் திருமணம் செய்து கொடுத்து விடுவேன் என்று சொல்லிய நேரத்தில் அன்பு தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து நீ கல்லூரி படிப்பை படிக்க வேண்டும் என்றால் மாதம் ஆயிரம் ரூபாய் தருவேன் என்று புதுமை பெண் திட்டத்தை தந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர். பயன்பெற்ற மாணவ மாணவர்கள் எதிரே இருக்கிறீர்கள். தம்பிமார்கள் கேட்டார்கள், மகளிர்களுக்கு ஆயிரம், பெண்களுக்கு ஆயிரம், எனக்கு இல்லையா அண்ணா என்று கேட்டார்கள். முதலமைச்சர் சொன்னார், உனக்கும் உண்டு என்று தமிழ் புதல்வன் திட்டத்தில் மூணு லட்சம் பேருக்கு மேலாக, புதுமை பெண் திட்டத்தில் நாலரை லட்சம் பேருக்கு மேலாக, நான் முதல்வர் திட்டத்தில் இருபத்தி எட்டு லட்சம் பேருக்கு மேலாக, இப்படி லட்சக்கணக்கான பட்டதாரிகள். கடைசியாக கிராமப்புறத்திலிருந்து வருகிற மாணவன் ஏழு புள்ளி ஐந்து, அந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் படிக்க வருகிற மாணவனுக்கு கல்வி சலுகை, தேர்வு கட்டண சலுகை, போக்குவரத்து சலுகை, விடுதி சலுகை என அனைத்து சலுகையையும் ஏற்றுக்கொள்கிற மாநிலம் இந்தியாவில் உண்டு என்றால் தமிழ்நாடு. அதை செய்கிற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர், அதை நிறைவேற்றுகிற பண்பாளர் பாரத் பல்கலைக்கழகத்தின் பிதாமகன் ஐயா ஆழ்வார் என்பது நமது பல்கலைக்கழகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சாதனை.